அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வியூவர்ஸ், என்னோடய மாடித்தோட்ட வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவ்வளோவா வெயில் நல்ல மாடித்தோட்டம் நல்லா சிறப்பாக இருக்காது. சரி, ஒரு வீடியோ போடுவேமேன்னு போடுறேன். இது முல்லை செடி இப்போ தான் பூ வைக்கிது. இது மல்லிகைப்பூ கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சிட்ருக்கு. தோட்டம் சுமாராக தாங்க இருக்குது, நிறையா இல்லை. இது கருப்பு காந்தாரி மிளகாய், இது துளசி, பச்சை துளசி, இது கருந்துளசி, இது தொட்டாச்சினிங்கி, வல்லாரைக்கீரை. இந்த பேக் ஃபுல்லாக வல்லாரைக்கீரை வச்சுருக்கேன். இது சந்தன மல்லி, சந்தன முல்லை. இது அடுக்கு செம்பருத்தி சிகப்பு கலர். இது காந்தாரி மிளகாய், சந்தன காந்தாரி இந்த பானையில் வச்சுருக்கேன், சந்தன காந்தாரி. இது ரணகல்லி, ரணகல்லியில் பூலாம் வந்திருக்கு, பூ வந்து காஞ்சிருச்சு. இது வந்து நறுவள்ளி காய் மரம்னு நினைக்கிறேன், மூக்கு சளி பழம்னு சொல்லுவாங்களா அந்த மரம். இது பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, வல்லாரை, சோற்றுக்கற்றாழை. இது வந்து கொடி பசலை, சிறும்பசலை இலையாக இருக்குது. இது வல்லாரை இந்த டப்பில் வச்சுருக்கேன். முருங்கை மரமும் முருங்கை மரம் எல்லாம் இதாக போயிடுச்சு, இப்போ தான் துளுத்து வருது. அதுலேயே கொடி பசலையும் வந்துருச்சு. இது பிரண்டை, சோற்றுக்கற்றாழை, வல்லாரை, மிளகாய், வெள்ளை கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, துளசி, ஓமவல்லி, பிரண்டை, வல்லாரை. இது கருப்பு காந்தாரி மிளகாய், வானம் பார்த்த மிளகாய். இது ஒரு செடி, இதுவும் நல்ல செடி தான். இது என்ன பேருன்னு தெரில. இது தூதுவளை, கீழாநெல்லி, அம்மான் பச்சரிசி, அருகம்புல், டிசம்பர் பூ. இதில் டிசம்பர் பூ செடி பக்கத்தில் ஏதோ வளருது. இது சங்குப்பூ. இது வந்து பொடுதலை, பொடுதலைன்னு ஒரு செடி இருக்கும்ல, அந்த செடி. இது கருந்துளசி, இது தூதுவளை. இதில் ஒரு மிளகா செடி இருந்தது. இந்த செடி வந்து சின்ன சின்னதாக மிளகா முளைக்கும், உருண்டை பால் சைஸுக்கு. இது சந்தன மல்லி, இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருக்கேன் சந்தன மல்லி. அடுத்தது டிசம்பர் டிசம்பர் பூ, டிக்கு டிக்கு டிசம்பர் பூ, வல்லாரை. குரங்கு வந்துருச்சு காலையிலேயே.
டிசம்பர் பூ காஞ்சிடுச்சு, பூத்ததான் இது இப்போ புதுசாக துளிர் விட்டு வருது. இது வல்லாரை. இதில் அரைக்கீரை விதை போட்டிருந்தேன், அது கட் பண்ணியாச்சு சமையலுக்கு. இது அஞ்சு மல்லி, மஞ்சள் கலர் மருதாணை. இதில் ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தேன். இது பிரண்டை, உருட்டு பிரண்டை. இதில் அரைக்கீரை போட்டிருந்தேன், சமையலுக்கு பயன்படுத்தியாச்சு. இதில் அரைக்கீரை போட்டிருந்தேன். இதில் ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று இருக்குது. இது தூதுவளை, அதில் பிரண்டை வச்சுருக்கேன். அதில் எல்லா களைச்செடி நிறையா இருக்குது. இது துளசி, இதுலேயும் கீரை விதை போட்டிருந்தேன், சமையலுக்கு எடுத்தாச்சு. இதுலேயும் கொத்தமல்லி விதை போட்டிருந்தேன், ஒன்று கூட வரல, எல்லாம் இந்த மாதிரி செடியாக வந்துருச்சுன்னு டேபிள் ரோஸை எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். இது அரைக்கீரை விதை போட்டிருந்தேன். கீரையே நிறையா வரல, எல்லாம் களை செடியாக தான் நிறையா வந்திருக்கு. இதில் மருதாணி இந்த பானையில், இந்த டப்பாவில் பிரண்டை வச்சுருக்கேன். இதில் ட்ராகன் ஃப்ரூட்டு வச்சு இன்னும் பூவும் பூக்கலை, காயும் காய்க்கல. இதில் டேபிள் ரோஸ் எல்லா கலரும் இருக்குது. இன்னும் பூ பூக்கலை. என்னென்ன கலர் கா காலையிலே வந்ததால் இன்னும் பூ வரல. இதுலேயும் டேபிள் ரோஸ் வகை தான். பூ வந்தவுடனே காட்டுறேன். இந்த பேக்கில் ஆரஞ்சு கலர் சாமந்தி பூ ஹைப்ரிட் தான். இது ரணகல்லி, இது கருந்துளசி, அது வெத்தலை, இது மிளகாய், கருப்பு காந்தாரி. இந்த தொட்டியில் மருதாணி, சந்தன மல்லி வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை. கறித்தூள்லாம் நிறையா போட்டு வச்சுருக்கேன் அடியில். கருவேப்பிலை கறித்தூள் நிறையா போட்டால் நல்லா செடி வரும்னு சொன்னாங்க, அந்தமாரி செஞ்சுருக்கேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அந்தமாரி செஞ்சுருக்கேன். இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி வல்லாரை கலந்துருக்கு. இது ஒரு தண்டுக்கீரை. இது விதை விதை வந்துச்சுன்னு அப்படியே விட்டுட்டேன், விதை சேகரிக்கலான்னு. இங்கே மணக்கத்தக்காளி கீரை விதை தூவுனா அது முளைச்சிருக்கு, இப்போ தான் முளைச்சி வருது. இது மூக்கிரட்டை கீரை, மூக்கிரட்டை கீரை எல்லா கீரையும் கலந்து வருது. காஸ்மோஸு, ப பசலை, கொடி பசலை, மூக்கிரட்டை எல்லாம் விதை தெளித்து தானாக வருது. இதில் கொடி பசலை, டேபிள் ரோஸ் எல்லா கலரும் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூ வந்தோடனே காட்டுறேன். இந்த தூதுவளை, இலை பிரண்டை எல்லாம் இதில் இருக்குது. இதுலேயும் தூதுவளை போகுது, அதில் இலை பிரண்டை. இது snake gourd, snake gourd plant.
ஓமல்லி, இலை பிரண்டை, மாயன் கீரை. அதில் ஒரு மாயன் கீரை இருக்குது. இதில் ஒரு சந்தன மல்லி இந்த பானையில். இந்த பேக்கில் வல்லாரை, இதில் பிரண்டை, உருட்டு பிரண்டை, உருட்டு பிரண்டை. இது செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி. இன்னும் பூ பூக்கலை. நேற்று நிறையா பூத்துருக்கு, இன்றைக்கி பூக்கலை. இது வல்லாரை, இதுவும் வல்லாரை. இது தூதுவளை. இது கருப்பு காந்தாரி கனகாம்பரம். இது கத்திரிக்காய் இன்னும் காயே காய்க்கல, பூ பூத்துக்கிட்டே இருக்குது. நானும் தேமோர் கரைசல்லாம் ஊற்றி தெளித்து பார்த்துட்டேன், இன்னும் காய் வைக்கல. எப்போ தான் காய் வைக்கும்னு தெரியல. இது தூதுவளை, அந்த பேக்லன்னு வருது தூதுவளை. இது வந்து நாவப்பழம். நாவப்பழ செடி எங்கேயாவது யார்கிட்டயாவது தரை தோட்டம் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து வைக்க சொல்லணும். இது செடி அவரை, இலை பிரண்டை. இதில் முருங்கை விதை போட்டதில் இதில் முருங்கை விதை செடி அப்படியே காஞ்சிருச்சு, பட்டு போன மாதிரி இருந்துச்சு. இப்போ இலை வந்திருக்கு முருங்கையில். இது இன்சுலின் செடி. இது உருட்டு பிரண்டை, வல்லாரை, கீழாநெல்லி. இது மல்லிகைப்பூ காயிற மாதிரி இருக்குன்னு பிடுங்கி கொண்டு வந்து இங்கே வச்சேன். பூ இது உயிர் பொழைக்குமா பொழைக்காதான்னு தெரியல, இப்படியே தான் இருக்குது. இது மஞ்சள் கலர் கனகாம்பரம் கிடச்சிச்சின்னு வச்சேன். இது மாதிரி டேபிள் ரோஸ் எல்லாமே ஒவ்வொரு இதில் வச்சுருக்கேன். ஓமல்லி இப்படி செடி. இந்த செடி நிறைய இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், கொரியர் அனுப்பி வைக்கிறேன். இந்த பேக்கில் இலை பிரண்டை, பொன்னாங்கண்ணி, மயில் கீரை விதை விதைக்காக இந்த விட்டுருக்கேன். இது புதினா வச்சுருந்தா நல்லா தலை தலான் இருந்துச்சு, இப்போ எல்லாம் காஞ்சிட்டே வருது. இது ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் டேபிள் ரோஸ் கலர் கலராக வச்சுருந்தேன். இன்னும் பூ பூக்கலை, இப்போ தான் மொக்கு ஒரு சில இதில் வந்திருக்கு. இதுலேயும் டேபிள் ரோஸ் தான் வச்சுருந்தோம். இதில் இன்னும் பூ வரல. பூ வந்தோடனே காட்டுறோம்.